வணக்கம், நான் முருகன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி சேர்ந்து கொண்டு தமிழ்நாட்டினுடைய ஏக்நாத் சிண்டாவாக தன்னை அறிவித்துக் கொண்டிருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது தமிழகத்தினுடைய ஏக்நாத் சிண்டாவாக விளங்கி கொண்டிருக்கின்றார். அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய உத்தவ் தாக்கரே யாருங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக தேர்ந்தெடுத்த sasikala அவர்கள் தான் தமிழகத்தினுடைய உத்தவ் தாக்கரே அவர்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஊழலாக சம்பாதித்த சொத்தை எல்லாமே அவருடைய மகன் பேர்லையும் சம்பந்தி பேர்லையும் ரியல் எஸ்டேட் ரியல் எஸ்டேட் துறையிலையும் கட்டுமான துறையிலையும் முதலீடு பண்ணி வச்சிருக்கிறாரு. பூதம் புதையல காக்கிற மாதிரி இந்த ஊழல் பணத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு ஐம்பது ஆண்டுகால சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த கட்சி, mgr ஆல் jayalalitha jayalalitha வால் வளர்க்கப்பட்ட அந்த கட்சியை அடமானம் வச்சிருக்கிறாரு, வித்துட்டார்னே சொல்லலாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படி என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனுடைய நிலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் கிடக்கிற அண்டங்காக்கா அப்படின்னு ஒரு வசனம் சொல்லுவார் வடிவேல் அவர்கள் சினிமாவில். அதை போல தான் இருக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனின் நிலை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனுக்கு தொண்டனுடைய விருப்பத்துக்கு எதிராக தான் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அறிவிப்பு வந்திருக்கிறது. ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்கள் தன்னுடைய மாநாட்டிலையும் அதே போல தன்னுடைய கட்சி நிர்வாகிகளோடு பேசும்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இடையே தான் நேரடி போட்டி, மற்றவர்கள் யாருமே களத்துல இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்ப நம்ம எல்லாமே நினைச்சோம், இது ஒரு தலை கர்வம் பிடித்த பேச்சா இருக்குது, ஒரு ஆரம்ப கட்ட தலைவருக்கு இப்படிப்பட்ட தைரியமெல்லாம் எப்படி வந்தது அப்படின்னு நினைச்சோம். இப்ப களத்தில் நடக்கிற சம்பவத்தை பார்க்கும் பொழுது களத்தில் நடக்கும் காட்சிகளும் சம்பவங்களும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்களுக்கு ஸ்கிரிப்டை முன்பே தெரிஞ்சுதான் எழுதி கொடுத்திருக்காங்க அப்படின்னு நன்றாக புரிகிறது. அடுத்ததாக ops அவர்கள் எதிர்காலத்துல பாரதிய ஜனதா கட்சியில தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்வதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கிறது. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணி சொல்லிட்டு இப்பயே பாரதிய ஜனதா கட்சியில தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டன் ஒவ்வொருவரும் தன்னுடைய கட்சிக்காக கொள்கைக்காக உயிர் கொடுக்கிற தொண்டன் தான் அந்த கட்சியினுடைய தொண்டன். ஆனால் எந்த விதமான கொள்கையுமே இல்லாத தலைவன் தான் அந்த கட்சிக்கு தலைவனாக இருக்கின்றான். அப்படி ஒரு தலைவனாக தான் ops அவர்கள் முதல்ல கடந்த காலத்தில் இருந்தார். தற்பொழுது எந்த விதமான கொள்கையுமே இல்லாத தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக கொள்கை பரப்பு செயலராக இருந்து கொண்டிருக்கிறார். பிரிஞ்சவங்க எல்லாமே ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த காலத்துல அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அதாவது ops, sasikala, dhinagaran இவர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலுப்படுத்தணும்னு சொன்னாங்க. அந்த எந்த ஆணியுமே புடுங்க வேணாங்க, அந்தந்த ஆணி அதே இடத்துல இருக்கும், இருக்கட்டும். இந்த பிரிஞ்சவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து என்ன அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்ற போறாங்க, பாரதிய ஜனதா கட்சியை தான் வளர்த்த போறாங்க. அதனால பிரிந்தவர்கள் பிரிந்ததாக இருக்கட்டும். இந்த கட்சியினுடைய தேர்தல் கூட்டணி அறிவிப்பு வெளியிட்ட ameth shah அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் குறைந்தபட்ச செயல் திட்டத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி என்னங்க குறைந்தபட்ச செயல் திட்டம்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன குறைந்தபட்ச செயல் திட்டம்? தான் ஊழலாக சம்பாதிச்சு வச்ச பணத்தையும் தன்னுடைய மகனையும் சம்பந்தியும் காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியினுடைய, அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குறைந்தபட்ச செயல் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு. அதே போல பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன குறைந்தபட்ச செயல் திட்டம்? தன்னுடைய கட்சியை, பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்தை வளர்த்துறதுக்காக இந்தியாவுடைய நலன் எதுவுமே இல்லாம ஊழலை பெருக விட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழலை கண்டுகொள்ளாம, ஈடு ரெய்டு நடத்தாம, கைது செய்யாம, சிறையிலே குற்றவாளிகளை அனுப்பாம பாரதிய ஜனதா கட்சியை தமிழ்நாட்டில் வளர்த்தணும் அப்படிங்கிறது தான் அமித்ஷாவினுடைய, அதாவது பாரதிய ஜனதா கட்சியுடைய குறைந்தபட்ச செயல் திட்டமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. பாரதிய ஜனதா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த விதமான கட்சி கொள்கை கிடையாது. அவர் கொள்கை குண்டெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அவர் ஒரு சாதாரண ஊழல் அரசியல்வாதி, அவ்வளவுதான். பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணி வச்சு தேர்தல் சந்திச்சா எந்த விதமான தவறு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ தமிழக மக்களுக்கோ கிடையாது. ஆனால் கூட்டணி மந்திரி சபையை அமைப்போம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கூட்டணி ஆட்சி நடக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு சொன்னதுதான் மிகப்பெரிய ஆபத்து தமிழ்நாட்டுக்குன்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அந்த திட்டத்துல திட்டத்தினுடைய தொடக்க விழாவில் அந்த பிளக்ஸ் பேனர்ல jayalalithaவுடைய புகைப்படம் போட்டோவோ அல்லது mgr உடைய போட்டோவோ இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கொள்கை குன்று செங்கோட்டையன் அவர்கள் கோவிச்சுக்கிட்டு நடந்தே ஈரோடுக்கு வந்தவர் தான் செல் கொள்கை குன்று. ஆனால் அப்படிப்பட்ட கொள்கை குன்று இந்த கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இணைப்பு விழாவில் அங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சின்னமோ கொடியோ அல்லது jayalalithaவுடைய படமோ mgr உடைய படமோ இல்லை. ஆனால் அந்த மீட்டிங் நடந்து முடிஞ்சிருக்கிறது. இந்த செங்கோட்டையன் என்ற கொள்கை குன்று எங்கே போனார்னு தெரியல. ஆனால் அந்த கட்சியினுடைய எந்த விதமான கரைபடியாத ஒரு கரமாக கரமாக இருந்து கொண்டு ஜெய ஜெயக்குமாரனுடைய எந்த விதமான பேட்டியுமே பார்க்க முடியல. இன்னும் அவர் புழுங்கிட்டே இருக்கிறாரு. இந்த இணைப்பை சகித்து கொள்ளாம அவர் பொறுமையா இருந்துட்டு இருக்கிறாரு. அந்த சகிப்புத்தன்மை முடிஞ்சு எப்ப வெளியே வந்து பேட்டி கொடுக்க போறாருன்னு தெரியல. அப்பதான் அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இன்னொரு பிராக்ஷன் லீடரா வளரப்போகிறாரா என்று அப்படி அப்படின்னு தெரியும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டுக்கொண்டது இணங்க தான் அண்ணா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற annamalai அவர்களை மாத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்கு. அதெல்லாம் கிடையாது. கவுண்டர்களுடைய ஓட்டை பெறுவதற்கு எடப்பாடி பழனிசாமியே போதும், இரண்டு கவுண்டர்கள் தேவையில்லை. அதாவது எடப்பாடி பழனிசாமியும் annamalai என்ற இரண்டு பேர் தேவையில்லை, எடப்பாடி பழனிசாமியே போதும் அப்படிங்கிறதுனால தான் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய கட்சியினுடைய தலைவர் பதவியிலிருந்து annamalaiயை மாற்றியிருக்கிறது. அதற்கு பதிலாக தென் மாவட்டங்களில் முக்குலத்தோருடைய வாக்குகளை பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த முக்குலத்தோர் வகுப்பை சேர்ந்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்.
பாரதிய ஜனதா கட்சி என்ற பெரிய முதலை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற சிறிய மீனை கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்கி கொண்டிருக்கிறது விழுங்கி கொண்டிருக்கிறது தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காட்டிக் கொடுத்த எட்டப்பனாக எதிர்காலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறியப்படுவார். கடந்த காலத்தில் O P S அவர்களை நிர்வாக திறமையற்ற தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் பேசியிருப்போம். அதே போல தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அந்த வரிசையில் இணைந்திருக்கின்றார். ஒரு நிர்வாக திறமையற்ற தலைவனாக தான் தற்பொழுது அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லாரும் சொல்லுவாங்க ஒரு சாணக்கியன்னு சொல்லிட்டு, சாணக்கியன் கிடையாதுங்க, அவர் ஒரு அரசியல் சாக்கடை, அதுதான் உண்மை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.